விஷமற்ற பாம்புகள் குறித்த பத்து சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். உலகில் உள்ள பெரும்பாலான பாம்புகள் பார்த்தீங்கன்னா விஷமற்றவை என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, அனைத்து பாம்புகளும் கொடிய விஷம் கொண்டவை அல்ல. விஷமற்ற பாம்புகள் நமது சுற்றுச்சூழல் அமைப்பில் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதுன்னே சொல்லலாம். விஷப்பற்கள் கிடையாது அப்படின்னு சொன்னால் விஷமற்ற பாம்புகளுக்கு விஷத்தை வந்து செலுத்தக்கூடிய சிறப்பு பற்கள் வந்து கிடையாதாம். அவை பார்த்தீங்கன்னா பொதுவாக சிறிய கூர்மையான பற்களை கொண்டிருக்குமாம். இது இரையை வந்து பிடிக்கவும் விழுங்கவும் வந்து உதவுகிறதாம். மற்றது பார்த்தீங்கன்னா இரையை பிடிக்கும் முறையை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலான விஷமற்ற பாம்புகள் வந்து தங்கள் இரையை வந்து நசுக்கி கொள்ளுமாம். அதாவது இரையை வந்து சுற்றி கொண்டு வந்து அது வந்து மூச்சு திணறும் வரை வந்து இருக்குமாம். பிறகுதான் அதை வந்து முழுவதுமாக விழுங்கும் என்று சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா பல்வேறு வாழ்விடங்கள், அதாவது விஷமற்ற பாம்புகள் பார்த்தீங்கன்னா பாலைவனங்கள், காடுகள், புல்வெளிகள், நீர்நிலைகள், மற்றது மனித குடியிருப்புகளுக்கு வந்து அருகிலேயும் என பலதரப்பட்ட வாழ்விடங்களில் வந்து காணப்படுகிறது. மற்றது பூச்சி கட்டுப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் விஷமற்ற பாம்புகள் தான் விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளவையாக இருக்கிறதா. அவை பார்த்தீங்கன்னா வயல்கள்லையும் வீடுகள்லையும் உள்ள எலிகள், பூச்சிகள், மற்றது பிற தீங்கு விளைவிக்கக்கூடிய உயிரினங்களை வந்து உண்பதன் மூலம்தான் பயிர் சேதத்தை வந்து தடுக்கிறதுன்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா சிறு புழு பாம்புல இருந்து ராட்சத அனகொண்டா வரை வந்து விஷமற்ற பாம்புகள் பல்வேறு அளவுகள்லையும் அழகிய நிறங்களையும் வந்து வடிவங்களையும் காணப்படுகிறது. விஷமற்ற பாம்புகள் பார்த்தீங்கன்னா ஊர்ந்து செல்ல பல வழிகளை வந்து பயன்படுத்துகிறதா. அவற்றில் சிலது வந்து பார்த்தீங்கன்னா வளைந்து நெளிந்து செல்லும் முறை, நேராக நகரும் முறை, மற்றது வந்து பக்கவாட்டு இயக்கம் போன்றவை அடங்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவை விஷமற்றவை என்று சொன்னாலும் தங்களை பாதுகாத்து கொள்றதுக்காக பல உத்திகளை வந்து கொண்டுள்ளது. சில இனங்கள் ஆபத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சீரும், சிலது வந்து இறந்ததாக வந்து பாசாங்கு செய்யுமாம். மேலும் சிலது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித துர்நாற்றத்தை வந்து வெளியிடுமாம். அதே மாதிரி உலகளவில் பிரபலமான சில விஷமற்ற பாம்புகள் வந்து பர்மீஸ் மலைப்பாம்பு, போவா கன்ஸ்ட்ரிக்டர், ரேட் பாம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பாம்பு, மற்றது பார்த்தீங்கன்னா காட்டர் பாம்பு, மற்றது வந்து பால் பாம்பு, இதெல்லாம் வந்து விஷமற்ற பாம்பாக இருக்கிறது. விஷமற்ற பாம்புகள் உணவு சங்கிலியில வந்து ஒரு முக்கிய பங்காற்றுகிறதாம். அவை வந்து இரையாகவும் பிற வேட்டையாடக்கூடிய விலங்குகளுக்கு உணவாகவும் அமைகிறதாம். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா சூழலியல் சமநிலையை வந்து பராமரிக்கின்றன. மற்றது வந்து மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாம்புகளை பார்த்து பயப்படுவது வந்து இயல்பு தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த விஷமற்ற பாம்புகள் பெரும்பாலும் மனிதர்களுக்கு எந்தவித ஆபத்தையும் வந்து விளைவிக்கிறது இல்லைன்னு தான் சொல்லணும். அவற்றை வந்து அச்சுறுத்தாத வரை வந்து அவை மனிதர்களை வந்து தாக்குவதில்லைன்னே சொல்லலாம். பாம்புகள் குறித்து நமது அச்சத்தை வந்து போக்கிக் கொண்டு விஷமற்ற பாம்புகள் சுற்றுச்சூழலுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை நாம புரிஞ்சு கொண்டிருப்போம். புரிந்து கொள்வதும் வந்து அவசியம் இல்லையா? இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.